இந்த திக்ரை ஒரு நாளைக்கு 100 முறை ஓதுபவருக்கு 5 சிறப்புகள் கிடைக்கின்றன. 1. 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை. 2. 100 நன்மைகள் எழுதப்படும். 3. அவரது கணக்கிலிருந்து அவர் செய்த 100 தவறுகள் அழிக்கப்படும். 4. நாளின் மாலை நேரம் வரை ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்கும் அரணாகவும் அது அவருக்கு இருக்கும். 5. அவர் புரிந்த இந்த நற்செயலை விட சிறந்ததை வேறு யாரும் செய்திட முடியாது. ஒருவர் இதைவிட அதிகமான தடவைகள் இதை ஓதினால் அல்லது மிக முக்கியமான ஒரு நற்செயல் புரிந்தால் தவிர. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். பொருள்: வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறெவரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கு புகழ் அனைத்தும் உரியது, அவன் எல்லாவற்றின் மீதும் வலிமையுள்ளவன். இந்த திக்ரை அதிகமாக ஓதி மேற்கூறப்பட்ட 5 சிறப்புகளையும் பெற்றுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.